காங்கிரஸ் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் நம்மை ஏமாற்றி வருகிறார்கள். ஏற்கனவே ஆட்சி செய்த பொழுதும் சரி, காங்கிரஸ் Tamilnadu டை புறக்கணித்தது, வஞ்சித்தது. அதன் கூட்டணி திமுக அதையும் தாண்டி Tamilnadu ட்டு மக்களின் நலனை எல்லாம் மறந்து தாங்களும் தங்கள் குடும்பத்திலும் நன்றாக இருந்தால் போதும் என்று மத்தியிலே பதினைந்து ஆண்டுகளாக பதவியிலே அமைச்சர்களாக இருந்தவர்கள் என்ன செய்தார்கள்? அதனால்தான் இரண்டாயிரத்தி பதினோரு தேர்தலிலும் நீங்கள் அவர்களை தோல்வியடை செய்தீர்கள். திமுகவை இரண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் தோல்வியடை செய்தீர்கள். இரண்டாயிரத்தி பதினாறிலும் அவர்களால் ஆட்சிக்கு வர முடியவில்லை. அதைத் தொடர்ந்து அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நடந்த நமது ஆர் கே நகர் இடைத்தேர்தலிலும் திமுகவை டெபாசிட் இழக்க செய்தார்கள். ஆர் கே நகர் தொகுதியில் திருவாரூர் இடைத்தேர்தலை கண்டு பயந்து ஓடியது திமுக. இவர்கள் இன்றைக்கு கூட்டணி போர்வையிலே பாரத பிரதமரை தீர்மானிக்கப் போகிறோம் என்கிறார்கள். யார் பாரத பிரதமராக வர வேண்டும் என்பதை Tamilnadu ட்டு மக்களாகிய நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். மற்றவங்க சொல்ற மாதிரி நான் சொல்றேன், மறுபடியும் நான் உங்களை வந்து பார்க்க வரணும். மற்றவங்க மாதிரி முக்காடு போட்டுட்டு போற ஆளு கிடையாதுன்னா. எனவே நீங்கள் பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து அருமை சகோதரர் தங்கவேல் அவர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த பணப்பெட்டிகளை கண்டு ஏமாறாமல், இந்த வியாபாரிகளை கண்டு ஏமாறாமல் விராலிமலை மக்கள் உஷாராக இருக்க வேண்டும். ஏதோ ஐயாயிரம் பத்தாயிரம் தந்தால் அவர்கள் தருகிறார்கள் என்பதற்காக எப்படி ஆர் கே நகர் மக்கள் அவர்களை புறக்கணித்தார்களோ அங்க உட்கார்ந்து பணப்பட்டு வர பண்ணவங்க தான் இன்னைக்கு Tamilnadu ஃபுல்லா இன்சார்ஜ் எடுத்திருக்காங்க. அங்க அவங்களுடைய முயற்சி பலிக்கவில்லை. இருந்தாலும் வேதாளம் மறுபடியும் அந்த வேலைகளை செய்ய பார்க்க, ஏன்னா அவங்களுக்கு மக்கள் ஆதரவும் இல்லை, தொண்டர்கள் ஆதரவும் இல்லை, ஒரே ஆதரவு பண பணத்தை வச்சுக்கிட்டு Tamilnadu ட்டு மக்களை விலை பேசி வாங்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அது முடியாது என்பதை நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும் இந்த தேர்தலில்.